பார்த்தீங்கன்னா தனபால், நான் வந்து இந்த கார்த்திக் ஃபர்னிச்சரோட ஓனருங்க. நாங்கள் வந்து ஒரு மூணு தலைமுறையாக நாங்கள் இங்கே T. Nagar இல் நாங்கள் இந்த ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னு. இப்போ வந்து நம்ம ஹோல்சேலாகவே நம்ம கட்லு, Sofa செட்டு, மர பீரோ, இரும்பு பீரோ, அதேமாதிரி ட்ரெஸ்ஸிங் Table, Dining Table, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து மலிவான விலைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் மேட்ரஸும் நம்ம ஹோல்சேலாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பார்க்கணுன்னா நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கட்டில் தான் நம்ம வந்து அதிகமாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. இந்த கட்டிலோட விலைங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு ஆள் படுக்கிற சிங்கிள் கட்டில் பார்த்தீங்கன்னா கட்டிலும் மெத்தையும் வந்து நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதாவது வெளியில் போய் நீங்கள் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த கட்டில் மட்டும் நீங்கள் வாங்க போகணுன்னா உங்களுக்கு வெறும் ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்னுவாங்க. நாங்கள் ஒரு ஆள் படுக்கிற கட்டிலும் மெத்தையும் சேர்த்தே வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஆறே காலுக்கு சாரி ஆறுக்கு ரெண்டரை கட்லு மெத்தை ஐயாயிரம் ரூபாய் வரும். ஆறுக்கு மூணு கட்லு மெத்தை எட்டாயிரம் ரூபாய் வரும். அதே மாதிரி ஆறுக்கு நாலு கட்லு மெத்தை பத்தாயிரம் ரூபாய் வரும். ஆறே காலுக்கு அஞ்சு கட்லும் மெத்தையும் பதினோராயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி Sofa செட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து முப்பதனாயிரம் இருபத்தையாயிரம் அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அஞ்சு பேர் உட்கார்ற Sofa செட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்னு. அதாவது உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் Sofa ப்ளஸ் குஷனும் இதுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து இங்கே இருக்கிறதுலே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து Sofa மட்டும் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, Cushion தனியாக ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட அந்த மாதிரி கிடையாது. குஷனோடவே சேர்த்து எங்கள்கிட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் டைனிங் டேபிளும் அதே மாதிரி ஃபோர் சீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும், சிக்ஸ் சீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதனாயிரம் ரூபாய்க்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் வந்து வுட்டில் தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், தவிர வேறு பிளேவுடோ இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நாங்கள் செய் செய்கிறது கிடையாது. அதே மாதிரி மர பீரோ வேணும்னாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் கல்யாண சீர்வரிசைன்ட்டு முப்பதனாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த ஊராக இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்கன்னு. ஆந்திரா, கர்நாடகா, இந்த சைடு பார்த்திங்கன்னா கேரளா, எல்லா சைடும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் ஹோல்சேலாகவே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு லாபம் மாதிரி பண்ணி கொடுக்குறதும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கடை எங்கே எக்ஸாக்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா T. Nagar பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா அங்கேருந்து மேட்லி சப்வே கிட்ட வந்தீங்கன்னா துக்காராம் மூணாவது தெரு கார்த்திக் ஃபர்னிச்சர்னு கேட்டாவே போதும், நம்ம கடையை சொல்லுவாங்க. அதே மாதிரி ட்ரெயினில் நீங்கள் வர்றதா இருந்தால் மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குனீங்கன்னா ரங்கநாதன் தெருக்கு பேரல் ரோடு நடேசன் ஸ்ட்ரீட்டு, அதில் வந்து துக்காராம் மூணாவது தெருன்னு கேட்டிங்கனாவே கார்த்திக் ஃபர்னிச்சர் எங்கெங்கன்னு கேட்டாங்களே சின்ன குழந்தைங்க, ஆட்டோக்காரங்க, டாக்ஸிக்காரங்க எல்லாத்துக்கும் நம்ம கடை பற்றி நல்லா தெரியும். ஏன்னா நம்ம அவ்வளோ கொஞ்சம் ஒரு இந்த இடத்துல ஒரு முப்பது வருஷமாக நம்ம வச்சு நடத்தி.